அந்த சிங்கர் வெளியிட்ட லீக் விஷயங்களுடைய தாக்கங்கள்லாம் ஜப்பான் அணுகுண்டு விரியத்தை விட அதிகமா இருக்கும் போல. பல திசைகள்ல இருந்து சுழன்று சுழன்று அடிக்குது. அந்த பாடகி இப்போ வெளிநாட்டுல மனநல சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. அவரோட நெருங்கிய தோழிகள் வட்டாரம்லாம் முழுக்க ஆடி போய் இருக்குது இன்னமும் கூட. காரணம், அதுல நாலு பேருக்கு புதுசா திருமணம் ஆயிருக்குதான். அதுல ஒரு பெரும் புள்ளியோட மகள் மட்டும் அந்த ஒல்லி பாடகருக்காக தவம் கிடக்குறாங்களாம். அவங்க யாருமே சினிமா துறையை சேர்ந்தவங்களும் இல்ல, பெரும் வசதி படைச்ச ஆந்திரா புள்ளிகளோட வாரிசுகள். அதுல ஒரு அழகி மட்டும் அந்த ஒல்லி பாடகர்கிட்ட ரொம்பவே மயங்கி கிடந்திருக்காங்க. இவரும் அடிக்கடி புதுசா இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்காகவும் அதை யூஸ் பண்றதுக்கான பயிற்சி பெறதுக்காகவும் அடிக்கடி இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்காரு. அப்போ எல்லா நேரமுமே அந்த ஆந்திரா பொண்ணும் கூடவே பறந்து போய் அவருக்கு வேண்டிய பணிவிடைகள்லாம் செஞ்சிருக்காங்களாம். அவருக்காக காலேஜ் படிப்பை கூட தியாகம் பண்ணி மயங்கி கிடந்திருக்காங்க. இதுல நாலு தடவை கருவை கலைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. என்னதான் ஃபாரினா இருந்தாலும் அங்க இருக்கிற டாக்டர்ஸும் மனுஷங்க தானே, இனி கலைச்சிங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். இதனால நடுங்கி போன அந்த பொண்ணு கதறி எழுதிருக்காங்க. லண்டன்ல தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லி மிரட்ட அந்த ஒல்லி பாடகர் ஆடி போயிட்டாரு. பெத்தவங்க நெதர்லாந்துல இருக்காங்க, அவங்கள போய் பாப்போம்னு சொல்லி ஆறுதல் செஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு திருவனந்தபுரத்துல பெண் பாத்துட்டு இருக்காங்களாம். இந்த விஷயம் கூட அக்கட காதலிக்க தெரியாது. தெரிஞ்சா இன்னும் என்ன பிரச்சனைகள் வெடிக்குமோ தெரியலன்னு சொல்றாங்க கோடம்பாக்கத்துல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.